பாடல் 13. ஒருவரை பங்கில் உடையாள் குமார னுடைமணிசேர் திருவரை கிண்கிணி யோசைபடத் திடுக்கிட்ட அரக்கர் வெருவர திக்குச் செவிடுபட் டெட்டு வெற்புங்க நகப்பரு வரைகுன்று மதிர்ந்தன தேவர் பயங் கெட்டதே. பதவுரை: தனிப்பெருந் தலைவராகிய சிவபெருமானைப் பங்கில் தமது வலப்பக்கத்தில் உடையவராகிய உமாதேவியாரது திருப்புதல்வராகிய முருகப் பெருமானுடைய உடைக்கு மேல் கட்டும் மணிகள் பொருந்திய அழகிய இடையில் விளங்குகின்ற கிண்கிணி ஓசை, கிண்கிணியானது ஒலிபட்ட மாத்திரத்தில் அரக்கர் திடுக்கிட்டு துணுக்கமுற்று அஞ்சி நடுங்க, எட்டு திசைகளில் உள்ளோரும் செவிடுபட்டு குலமலைகள் எட்டும், பெரிய மலையாகிய கனக குன்றும், பொன் மலையாகிய மேரு பர்வதமும் அதிர்ந்தன, அடிபெயர்ந்து போயின. தேவர்களுக்கு அசுரரிடமிருந்த பயம் அழிந்து விட்டது. விரிவுரை: சிவபெருமான் ஒருவரே சமானமில்லாதவர். தனிப்பெரும் தலைவர். முழுமுதற் கடவுள். மூவர் தேவாதிகளால் வணங்கப்படும் முக்கட் பரம்பொருள். தனக்கு உவமை இல்லாதான் என்ற பொதுமறைக்கு இலக்கானவர். ஒருவனா யுலகேத்த நின்ற நாளோ ஒருவனாகி நின்றான் இவ்வுலகெலாம் இருவராகி நின்றார்க்கு அரிகிலான் அருவரா வரையார் தவனார் கழல் பரவு வளரவர் பாவம் பறையுமே. இது அப்பர் வாக்கு. உடைமணி என்பது இடையில் கட்டும் ஒருவகை ஆபரணம். அரைநாண் மணியுடன் புனைவது. உடைக்கு மேலும் கட்டுவர். பிறவிடங்களிலும் இந்த ஆபரணத்தைப் பற்றி அடிகள் கூறியிருப்பதைக் காண்க. மொழிபுகழும் உடை மணியும் அரை வடமும் அடியிணை யும்முத்துச் சதங்கையும் சித்திரச் சிகண்டியும் செங்கை வேலும். இது திருப்புகழ் வாக்கு. இறைமகிழ உடைமணி யொடுஅணி சகல மணிகள் என இமய மயில் தழுவும் ஒரு திருமார்பில் ஆடுவதும். குழந்தை வேலப்பரது திருவிடையிற் கட்டியுள்ள செஞ்சிறு சதங்கை சிறிது அசைய, அதனால் உண்டாகிய ஒலி பட்ட மாத்திரத்தில் அவுணர்கள் திடுக்கிட்டு இடியே ருண்ட நாகம் போல் நடுங்கிப் பயந்தனர். இடவாகுப் பெயரால் திக்கு என்பது திக்கில் உள்ளவரைக் கூறப்பட்டது. எண் திசையிலும் உள்ளவர்கள் செவிடுபட்டனர். அஷ்ட குலாசலங்களாகிய கைலை, இமயம், மந்த்ரம், விந்தம், நிடதம், ஏமகூடம், நீலகிரி, கந்த மாதனம் என்ற எட்டு மலைகளும் பொன் மேருகிரியும் அடிபெயர்ந்து கிடுகிடு என்று அதிர்ந்தன. பெருமானுடைய திருவரைச் சதங்கையொலியின் பெருமையைக் கேட்ட தேவர்கள் இனி அசுரர் அழிந்தனர் என்று தேறிப் பன்னாளாகக் கொண்டிருந்த அச்சத்தை அறவே நீக்கிக் கொண்டனர். கருத்துரை: குழந்தை முருகன் திருவரைச் சதங்கையொலியால் அரக்கர் துணுக்குற்று அஞ்சினர். உலகம் செவிடுபட்டது. மலைகள் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டது.